Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
மலைகளின் அரசி நீலகிரி மாவட்டத்தில் ஏப்ரல் மே மாதம் நிலவும் மிதமான கோடை சீசன் காலநிலையை அனுபவிக்க சுமார் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தருவது வழக்கம். அவ்வாறு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் அம்மாதம் இறுதி வரை பல்வேறு நிகழ்ச்சிகள் இங்கு நடத்தப்படுகிறது. அவ்வாறு நடத்தப்படும் கோடை விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக கருதப்படும் பத்தொன்பதாவது ரோஜா கண்காட்சி உதகையில் உள்ள நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் நடைபெற உள்ளது. அதற்காக பூங்காவில் உள்ள முப்பத்தி இரண்டாயிரம் ரோஜா செடிகளில் நாலாயிரத்தி இருநூறு ரகங்களை கொண்ட ரோஜா பூங்காவில் கவாத்து மேற்கொள்ளும் பணிகள் இன்று நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா அவர்கள் துவக்கி வைத்தார். அதில் தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் சிபிலா மேரி மற்றும் பூங்கா ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். தற்போது கவாத்து பணிகள் மேற்கொள்வதன் மூலம் கவாத்து செய்த ரோஜா செடிகளில் ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் இருந்து மே மாதம் இறுதி வரை ரோஜா மலர்கள் பூத்துக் குலுங்கும். அவ்வாறு பூத்துக் குலுங்கும் ரோஜா மலர்கள் சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தாக அமைய உள்ளது.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty.
Sir, no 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 இப்படி வாங்கண்ணா.
Okay madam. இன்னொன்று வேணுங்க மேடம். ஒன்றா ரெண்டோ ஒன்று இப்படி ஏதோ ஒன்று வெட்டுங்க மேடம். One more madam.
Nineteen ninety ஃபைவ்ல இந்த ரோஸ் கார்டன் ஆரம்பிக்கப்பட்டது ஊட்டியில். இதில் கிட்டத்தட்ட we have around thirty two thousand plants. ஒரு four thousand two naught one rose varieties இருக்குது. இது எங்கேயுமே இருக்காது ஆக்சுவலாக. ஸோ வெளி மாவட்டத்துலேருந்து வரவங்களுக்கோ வெளி மாநிலத்துலேருந்து வரவங்களுக்கோ இது வந்து ஒரு பெரிய அட்ராக்ஷனாக இருக்கும். பட் இது எப்போ வந்து ஒரு ப்ளூமிங் வரும் அப்படின்னா மே மாதத்தில் வந்துடும். மே மாதம் ப்ளூமிங் வரணும் அப்படின்னா ஒரு டைம் எவ்வளோ இருக்குன்னா ஒரு ஃபிஃப்டி டேஸ் கிட்ட டைம் ஆகும் ப்ளூம் ஆகிறதுக்கு. அது ஆகணும் அப்படின்னா we have to prune the roses. ஏன்னா இன்னைய தேதிக்கு வந்து ரோஸ் எல்லாமே முதிர்ச்சி அடைஞ்சு ஒரு உ- உ- உதிர நிலையில இருக்கும் பூக்கள் எல்லாமே அது எல்லாமே ஒரு ப்ரூனிங் பண்ணணும், அதாவது வெட்டி விடணும். வெட்டி விட்டால் மட்டும் தான் அது நல்லா தழைச்சி வரும். அது தழைச்சி கரெக்டாக அந்த ஏப்ரல் மேலே வந்துடும். ஸோ சம்மர் ஃபெஸ்டிவல் வரும்போது இந்த இடம் வந்து நல்லா வர்றதுக்காக இப்போ ப்ரூனிங் ஒவ்வொரு வருஷமும் இது நடத்துகிறோம். ஒவ்வொரு வருஷமும் இதை வந்து துவக்கி வைப்பாங்க மாவட்ட ஆட்சித்தலைவர்கள். இந்த வருஷமும் வந்து அந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சி நான் துவக்கி வச்சிருக்கேன் இந்த ப்ரூனிங். Thank you.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.